தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நமக்கு ஆயிரம் மடங்கு புண்ணிய பலனை பெற்றுத்தரக்கூடிய சனி மகா பிரதோஷ நாளன்று நாம் நினைத்தது நிறைவேற சிவபெருமானின் பரிபூரண அருளை பெறுவதற்காக அன்றைய தினம் எல்லாம் வல்ல ஈசனுக்கு எந்த பொருளை கட்டாயம் நாம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதை பத்தி பார்க்கலாம். மேலும் அன்றைய தினம் செய்ய வேண்டிய முக்கியமான தானம் என்ன, விரத முறை, பூஜை முறைகள் குறித்தும் பார்க்கலாம். மேலும் ஆதி கடவுளாக விளங்கக்கூடிய சிவபெருமான் மனம் குளிரும் வகையில் அன்றைய தினம் நாம் சூட வேண்டிய முக்கியமான மலர் என்ன என்பதை பற்றியும் பார்க்கலாம். பொதுவாகவே பிரதோஷ தினத்தன்று சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானையும் நந்தி பகவானையும் நாம் வழிபாடு செய்யும் பொழுது அது நம்முடைய வாழ்வில் குறைவில்லாத செல்வத்தையும் நிறைவான மகிழ்ச்சியையும் நமக்கு கொடுக்கும். அந்த வகையில் பதினாறு வகை செல்வங்களையும் ஒரு சேர நமக்கு பெற்றுத்தரக்கூடிய சனிக்கிழமைகளில் வரக்கூடிய சனி மகா பிரதோஷ தினமானது மிகவும் மகத்துவம் வாய்ந்தது. ஒருவருடைய ஜாதகத்துல எந்த கிரகம் சரியில்லை என்றாலும் சரி, எந்த திசை நடந்தாலும் சரி, வாழ்வில் என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது தீர்க்கவே முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் கூட இந்த சனி மகா பிரதோஷ தினத்தன்று சிவாலயம் சென்று தென்னாடுடைய சிவபெருமானையும் நந்தி பகவானையும் நாம் வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான பிரச்சனைகளும் நம்மை விட்டு நீங்கும், மகா புண்ணியமானது நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கடைசி பிரதோஷமாக விளங்கக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷ தினமானது இருபத்தி எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை தனுர் மாதமாகிய மார்கழி பதிமூன்றாம் தேதி அன்று வருகிறது. தேவர் மாதம் என்று சொல்லக்கூடிய தனுர் மாதமாகிய மார்கழி மாதத்தில் இந்த சனி மகா பிரதோஷம் வருவது கூடுதல் சிறப்பு. நூத்தி இருபது ஆண்டுகள் சிவபெருமானை வழிபாடு செய்த பலனை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷ நாளை ஒருபோதும் நாம் தவறவிடவே கூடாது. அன்றைய தினம் சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானை நம் கண்களால் தரிசனம் செய்தாலே போதும், கிரகதோஷத்தினால் நமக்கு ஏற்படுகின்ற தீமைகள் அனைத்தும் குறையும். தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த பஞ்சமா பாவங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். சிவபெருமானின் பரிபூரண அருளாசியுடன் இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் நமக்கு கிடைக்கும். சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களுள் ஒன்றுதான் பிரதோஷ விரதம். அதிலும் இந்த மாதம் தனுர் மாதமாகிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பிரதோஷ தினமானது மிகவும் உன்னதமானது. அந்த வகையில் சனிக்கிழமை அன்று, அதாவது டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை ரெண்டு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு திரியோதசி திதி துவங்கி டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மூணு ஐம்பத்தி நாலு வரை உள்ளது. சனி மகா பிரதோஷ நாளன்று அதிகாலையில எழுந்து குளித்து முடித்துவிட்டு நெற்றி நிறைய திருநீறு பூசி உடல் தூய்மையுடனும் உள்ள தூய்மையுடனும் உங்க வீட்டுக்கு அருகிலுள்ள சிவாலயங்களுக்கு சென்று சிவனை தரிசனம் செய்துவிட்டு நீங்க விரதத்தை துவங்கலாம். அப்படி கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க உங்க வீட்டிலேயே உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றிட்டு ஏதாவது ஒரு பொருளை, பாலோ அல்லது வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், இப்படி உங்களால முடிந்த பொருளை சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து மனதார வழிபட்டுட்டு நீங்க விரதத்தை துவங்கலாம்.
பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு மகிழ்ச்சி, செல்வ வளம், நினைத்த காரியங்களில் வெற்றி என அனைத்துமே கிடைக்கும். இந்த நாள்ல விரதம் இருப்பவர்களின் விருப்பங்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார். உலக வாழ்க்கைக்கு தேவையான இன்பத்தை மட்டுமின்றி முக்தி என்னும் பேரின்பத்தையும் ஈசன் நமக்கு அருள்வார். அன்றைய நாள் முழுவதும் சிவபெருமான நெஞ்சில நிறுத்தி சிவநாமமான ஓம் நமச்சிவாய சிவாய நமக என்ற மந்திரங்களை உச்சரித்தபடி நாம் வழிபாடு செய்யணும். மாணிக்கவாசகர் அருளிய சிவபுராணம், தேவாரம், பன்னிரு திருமுறைகள், திருவாசகம் இப்படி சிவபெருமானுக்குரிய நூல்களை படித்து வழிபாடு செய்வதன் மூலமாக சிவனின் பரிபூரண அருளாசியானது நமக்கு கிடைக்கும். விரதம் இருக்கிறவங்க பகல் முழுவதும் தண்ணீர் மட்டுமே குடித்து விரதம் இருக்கணும். முழுவதுமாக உபவாசம் இருக்க முடியாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி இறைவனை அறிவதும் அவன் அருளாலே. அன்றைய நாளில் உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை ஓம் நமச்சிவாய சிவாய நமக என்ற மந்திரங்களை உச்சரித்தபடி இருங்க. அன்றைய நாளில் நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திரமும் இறைவனை பல கோடி முறை உச்சரித்து வணங்கி வழிபட்ட பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். அன்றைய நாளில் அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு உங்களால முடிந்த அபிஷேக பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அந்த வகையில் நாம் நினைத்தது நிறைவேற சிவபெருமானின் பரிபூரண அருளாசி நமக்கு கிடைக்க தென்னாடுடைய சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் அன்றைய தினம் நாம் அபிஷேகத்திற்கு சுத்தமான பசும்பால் வாங்கி கொடுக்கணும். இப்படி காராம் பசுவின் கறந்த பசும்பாலை அபிஷேகத்திற்கு நாம் கொடுக்கும் பொழுது பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் மற்றும் எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் சரி, பெண்ணால் ஏற்பட்ட சாபங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த பஞ்சமா பாவங்கள் நம்மை விட்டு நீங்க அபிஷேகத்திற்கு பஞ்சகவ்யம் வாங்கி கொடுக்கணும். அன்றைய நாளில் சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் வில்வ மாலை மற்றும் திராட்சை மாலை சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் உயர்ந்த நற்பலன்களை அது நமக்கு பெற்றுத்தரும். தீராத கடன் பிரச்சனை இருக்கிறவங்க அன்றைய தினம் அபிஷேகத்திற்கு அரிசி மாவு வாங்கி கொடுக்கலாம். குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்கணும்னு நினைக்கிறவங்க சந்தனம் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கலாம். முக்கியமாக அன்றைய தினம் இளநீர் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கணும். இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்யும் பொழுது சிவபெருமானினுடைய உடல் எப்படி குளிருமோ அதே போல நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்கள் நீங்கி செழிப்படையும். பொதுவாகவே தாமரைப்பூ சிவபெருமானுக்கு விருப்பமான மலர்கள்ல ஒன்று. சிவபெருமானுக்கு தாமரைப்பூ படைத்து வழிபாடு செய்வதால வேண்டிய வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார். அதுவும் சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு தாமரைப்பூ படைத்து வழிபட்டால் நீங்கள் வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். மேலும் நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் சங்குப்பூ மற்றும் வில்வம் வைத்து வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு.
சனி மகா பிரதோஷ நாளன்று அன்றைய நாள் முழுவதும் சிவாலயங்களிலேயே அமர்ந்து சிவனை தரிசனம் செய்தவாறு வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. அப்படி அன்றைய நாள் முழுவதும் இருக்க முடியாதவங்க மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையில் உள்ள பிரதோஷ காலத்திலாவது கட்டாயம் சிவாலயங்களில் இருந்து சிவனை தரிசனம் செய்து வழிபடணும். ஏன்னா சிவபெருமான் ஆனந்த நடனமிட்டு தேவர்கள் அனைவருக்கும் கேட்ட வரங்களை அள்ளி கொடுத்த காலம்தான் பிரதோஷ காலம். தேவர்கள் வழிபட்டு நலன் பெற்ற இந்த நேரத்துல நாமும் சிவபெருமானை வழிபட்டால் சிவனுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். சிவபெருமான் ஆலாகால விஷத்தை உண்டு தேவர்களை காத்து அருள் செய்து ஆனந்த நடனமாடிய வேளையான இந்த பிரதோஷ காலத்துல சிவனை தரிசனம் செய்வதை நாம் தவறவிடவே கூடாது. நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே சிவபெருமான் நடனம் ஆடியதால நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் சிவனை இன்றைய தினம் நாம் தரிசனம் செய்வது என்பது மிகவும் சிறப்பானது. மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த பிரதோஷ காலத்துல மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் மூன்று முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் பூத கணங்களும் சிவாலயங்கள்ல சிவனை தரிசனம் செய்வதற்காக காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். இந்த நேரத்துல நாமும் சிவாலயங்கள்ல அமர்ந்து சிவனை தரிசனம் செய்யும் பொழுது அவர்களுடைய அருளாசியும் சிவபெருமானின் பரிபூரண அருளாசியும் நமக்கு கிடைக்கும். இந்த காலத்துல தான் சிவபெருமான் எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கிக் கொள்வதாக ஐதீகம். இந்த நேரத்தில் நாம் செய்யும் வழிபாடு பல கோடி மடங்கு புண்ணியத்தை நமக்கு பெற்றுத்தரும். சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வதற்கு மிகவும் உகந்த காலம் இந்த பிரதோஷ காலம். இந்த காலத்துல உங்க கைகளால ஒரே ஒரு வில்வ இலை கொண்டாவது சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அது அனைத்து விதமான சகல சௌபாகியங்களையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். மேலும் சிறப்பு வாய்ந்த இந்த சனி மகா பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்தால் ஐந்து வருடங்கள் தினமும் சிவாலயம் சென்று வழிபாடு செய்த பலனை உங்களுக்கு அது பெற்றுத்தரும். பிரதோஷ நேரத்துல சிவபெருமான் நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே நடனம் ஆடுவதால நந்திய பகவானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி நனைத்த பச்சரிசி, வெல்லம் மற்றும் ஏலக்காய் கலந்த காப்பரிசியை நிவேதனமாக வைத்து நாம் வழிபாடு செய்யணும். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு தானமும் அளவற்ற பலனை நமக்கு பெற்றுத்தரும். உணவு தானம் கொடுக்கலாம். வசதி படைத்தவர்களாக இருந்தா உடை தானமாக கொடுக்கலாம். இன்றைய நாளில் தயிர் சாதம் தானம் கொடுப்பதன் மூலமாக குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். இப்படி உங்களால முடிந்த பொருட்களை அன்றைய தினம் ஏழை எளியோருக்கு நீங்க தானமாக கொடுக்கலாம். இப்படி தானம் கொடுப்பதன் மூலமாக பிறப்பே இல்லாத முக்தியானது நமக்கு கிடைக்கும். உங்களுடைய வீட்டில் சிவன் வைத்து வழிபடுறவங்க பிரதோஷ காலத்துல அபிஷேக ஆராதனைகள் செய்து நீங்க வழிபாடு செய்யலாம். சிவாலயங்கள் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை உண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். சனி மகா பிரதோஷ நாளில் பிரதோஷ காலத்தில் சிவனை தரிசனம் செய்வதால நம்முடைய சகல பாவங்களும் நம்மை விட்டு நீங்கி சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும்.
பிரதோஷ காலத்துல சிவபெருமானை எப்படி வலம் வந்து நாம் வழிபட வேண்டும், சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன என்பதை குறித்த பல பதிவுகள் என்னுடைய வீடியோவில் இருக்கு. தேவைப்படுறவங்க பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அமிஷா ஈஸி குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.